இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள்ளணும்னு இருக்கு. அப்ப பாவ சிந்தனைக்கு இருதயத்துல இடம் கொடுக்க கூடாது. சிலர்லாம் பாத்தீங்கன்னா வெளியே நல்லவங்க போல இருப்பாங்க, ஆனா உள்ள அசுத்த சிந்தனை உடையவங்களா இருப்பாங்க. வெளியே நல்லவங்க போல இருப்பாங்க, உள்ள அவன் நாசமா போகணும்னு சொல்லி கசப்பு பிடிச்சவங்களா இருப்பாங்க. சிலர் எல்லாம் பாத்தீங்கன்னா அடுத்தவங்க எப்படின்னா தீங்கு விளைவிக்கலாம்னே இருக்கும், ஆனா வெளியில பால் போல பேசுவாங்க, அக்கறை போல பேசுவாங்க. அப்படிப்பட்ட சிந்தனை உங்களுக்கு இருக்கா என்று பாருங்க. சிந்தனை சுத்தமாக வேண்டும், பரிசுத்தத்தில் நிலைநிற்க வேண்டுமையானால் பொல்லாத சிந்தனைக்கு உங்க இருதயத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. இப்படிப்பட்டதான தீய சிந்தனைகள் உங்களுக்குள்ள இருக்குமே ஆனால் கிறிஸ்துவுக்குள்ள அந்த சிந்தனைகளை நீங்க சிறைப்படுத்த வேண்டும் என்று இருக்கு. சிந்தனை ஒருவேளை வரலாம், ஐயோ பரிசுத்தத்தை விழுந்துட்டேன்னு நீங்க நினைக்காதுங்க. ஒருவேளை மனுஷன் காரியம் நாட்கள் போகும்போது சில நேரம் சில சிந்தனை வந்துட்டு நீங்க என்ன செய்யணும், பயந்துராதுங்க, அதை கிறிஸ்துவுக்குள் சிறைப்படுத்த வேண்டும். அப்படின்னு அர்த்தம் என்ன? அந்த நேரத்துல உடனே பாடுகளை தியானிக்கணும். எனக்காகத்தானே அவ்வளவு கொடூரமான முள்முடிய சிரசில தாங்கினாரு, எவ்வளவு வேதனை அடைந்தார், ரத்த சிந்தினாருன்னு சொல்லி உடனே அந்த பாவ சிந்தனைக்கு இடம் கொடுக்காம அந்த சிந்தனை அப்படியே மாற்றி பரிசுத்தமான சிந்தனைக்கு இடம் கொடுக்கணும். இப்படிப்பட்ட சோதனைகள் வரும்போது, சிந்தனைகள் நெருக்கம் வரும்போது பரிசுத்தமானவர்களை சிந்திக்க வேண்டும். சிந்தனையை கட்டுப்படுத்த தெரியணும், மனசை கட்டுப்படுத்த தெரியணும், எண்ணங்களை கட்டுப்படுத்த தெரியணும். எண்ணங்கள் தாறுமாறு வரும்போது கிறிஸ்துவுக்குள் அந்த சிந்தனையை சிறைப்படுத்த தெரியணும். அது போக அந்த சிந்தனையை பரிசுத்தமான எண்ணங்களுக்குள்ளாக மாற்றி பரிசுத்தமான எவைகளோ அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும்.